Praise the Lord. இன்று தேவன் தரும் வார்த்தைகள். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்கள் எல்லாம் பண்டகசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகுமட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். மல்கியா மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய ஆலயத்தில் ஆகாரம் இருக்கும்படி நம் வருமானத்தின் முழு தசம பாகத்தையும் முழு மனதுடனும் விசுவாசத்துடனும் தரும்போது அவர் வானத்தின் பலகணிகளிலிருந்து இடம் கொள்ளாமல் போகும் அளவிற்கு ஆசீர்வாதங்களை தருவேன் என்கிறார். ஜெபம். எங்களை என்றும் ஆசீர்வதிக்கும் தேவனே, உமக்கு எந்நாளும் ஸ்தோத்திரம் ராஜா. நாங்கள் எங்கள் தசம பாகங்களை எல்லாம் முழு மனதுடன் உங்களுக்கு செலுத்திடும்படி எங்களையும் எங்கள் வேலைகளையும் வருமானத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. மேலும் நாங்கள் பல ஊழிய காரியங்களையும் சபைகளையும் தாங்கிட எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. எங்கள் ஒவ்வொரு நாளின் தசம பாகத்தையும் உம்மை ஆராதிப்பதற்கே செலவிட கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.